ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் வெற்றி ஜிகே பேட்ச் இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஸோ இன்றைக்கி 7 மணிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ 7:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ கொஸ்டின் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ 8:30 மணிக்கு ஆன்சர் கீயும் மார்க் அப்லோட் லிங்க் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு மார்க் அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்கு வந்து ஃபுல்லாக நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுக்கு டைம் எடுத்துக்கலாம். ஸோ நாளன்னைக்கு உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 22ஆம் தேதி குரூப் 4 கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம், ஸோ எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால் ஓன் டிஸ்ட்ரிக்டில் வந்து வேலை பார்க்கலாம், சீனியாரிட்டி டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி உள்ள டிபார்ட்மெண்ட் எது, ஸ்டேட் சீனியாரிட்டி உள்ள டிபார்ட்மெண்ட் எது, ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். Because வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு 7 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எல்லா டிபார்ட்மெண்ட்டை பற்றியும் ஸோ ஓரளவுக்கு நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அதாவது எல்லா டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம டெய்லியும் பார்க்கக்கூடிய department revenue, VAO, registration, Hindu religious, so அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா RTO, transport, local audit, so இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் மெடிக்கல், ஸ்கூல், கோர்ட். ஸோ நீங்கள் எடுக்கவே கூடாத டிபார்ட்மெண்ட், அதாவது ப்ரொமோஷன் தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னா நீங்கள் எடுக்கவே கூடாத ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் நம்ம ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் குரூப் 4ல் 1 or 2 மார்க்கில் மிஸ் பண்ணவங்க ஸோ கண்டிப்பாக வந்து இந்த குரூப் 4ல் டாப்பில் வருவீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டை வந்து எடுக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சரிங்களா? ஓகே, இந்த பேட்ச் பற்றி தெரியாதவங்க ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்து நம்ம 55 டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். கொஷின் வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழில் வந்து இருக்கும். என்ன டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு என்ன போர்ஷனோ அதை வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்து கட் பண்ணி பிடிஎஃபாக வந்து கொடுத்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். இதை நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு Screenshot அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை வந்து ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஜனவரி 13ஆம் தேதி, அதாவது இன்னிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு ஜூனோட இந்த பேட்ச் வந்து எண்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ கடைசி 1 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணுற ஜூலை ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஜூன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 10 டேஸ் நீங்கள் ரிவிஷனுக்காக எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு கம்மியாக நம்ம வந்து ஷெடியூல் வந்து போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கான டைம் கிடைக்காது, சரிங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான கேப் வந்து குறைஞ்சிரும். ஸோ ஒரு சில நண்பர்கள் வந்து ஸோ மேலே முடிகிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ மேலே முடிகிற மாதிரி போட்டால் ஸோ டெஸ்ட் போர்ஷனை வந்து உங்களால் கவர் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன படிக்கணும் அப்படின்ற வேர் டு ஸ்டடி வந்து இது கூட அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இதை தாண்டி நீங்கள் வெளியே எதுவும் படிக்க தேவையில்லை, சரிங்களா? ஸோ இதுக்காக நீங்கள் அதர் சோர்சஸ் எதையும் நீ படிக்க தேவையில்லை. ஸோ இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத கிளியராக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலே போதும். ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட் டைம் நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஜிகே டெஸ்ட் ஷெடியூல்லேருந்து நம்ம என்னென்ன படிக்க சொல்லியிருந்தோமோ அதுலேருந்து மட்டும்தான் கேட்டிருக்காங்க. Out side of the book வந்து அவங்க போக மாட்டாங்க, சரிங்களா? ஸோ குரூப் 4 பொறுத்த வரைக்கும் போக மாட்டாங்க. ஸோ அதனால் குரூப் 4க்கு நீங்கள் ஸ்கூல் புக்கை மட்டுமே முழுசாக நம்பி படிக்கலாம். ஸோ உங்களுக்கு பாலிட்டியில் ஒரு சில டாபிக் மட்டும் வெளியே இருக்கும். ஸோ அது வந்து நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ லோக்ஸ் பொது வாழ்வில் ஊழல், அதுக்கப்புறம் வந்து லோக் அதாலத், லோக்பால், ஸோ அந்த மாதிரியான டாபிக் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஜிகே பேட்ச் இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறது நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களோட நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ண சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.